Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, how to save money for women without earning. நம்ம வீட்ல இருக்க இல்லத்தரசிகளாலையும் சேமிக்க முடியும். நம்ம எப்படி எல்லாம் சேமிக்கலாம், நம்ம சம்பாதிக்காமலே எப்படி நம்ம வீட்டை பார்த்துக்கிட்டே சேமிக்கலாம் அப்படின்ற விஷயத்த ஒரு சில விஷயத்த உங்க கூட ஷேர் பண்றேன். ஒரு money saving tips and tricks எடுத்துக்கோங்க. இது என்னோட சேவிங்ஸ் ஐடியாஸும் கூட. நம்ம வீட்ல இருக்க இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி, வேலைக்கு போற பெண்களா இருந்தாலும் சரி, நம்ம வேலைக்கு போயிட்டு தான் மணியை வந்து நம்ம கையில வச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. இன்னொன்னு, நம்ம வேலைக்கு போகாமலேயும் வீட்டுல எப்படி நம்ம பணத்தை வந்து நம்ம கையில வச்சிருக்கிறது அப்படின்றத நான் சொல்றேன். நம்ம வீட்டுல பாத்துக்கிட்டே ஒரு சில விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால வீட்டுல ஒரு சில விஷயத்த தவிர்த்துட்டு ரொம்ப அதிக செலவு இல்லாம நம்மளே அந்த செலவை வந்து குறைச்சிட்டு அதனால நம்ம ஒரு சில அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் என்னோட முக்கியமான டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, avoid one time food habits. இப்படின்னா என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இந்த எக்ஸாம்பிளுக்கு ஒரு சொல்றேன். நான் வந்து ஒரு சில பொருட்களை வாங்க மாட்டேன். இந்த ஒரு விஷயத்துக்காக இந்த ஃபுட்டுக்கு தேவைப்படுது அப்படின்னா, example chocolate syrup, tomato ketchup, sauces, mayonnaise இதெல்லாமே எதுவுமே நான் வாங்க மாட்டேன். ஏன்னா இந்த ஐட்டமுக்கு தேவைப்படுற ஒரு சில விஷயத்த நான் சமைக்கவும் மாட்டேன், அதுக்கான ஃபுட்ஸும் நான் எடுத்துக்கவும் மாட்டோம். வீட்டுல இருக்க ஹெல்த்தி வெர்ஷன் தேடி தான் நான் வந்து மோஸ்டா சமைக்குவேன். மத்தபடி இந்த மாதிரி தேவையில்லாத இந்த மாதிரி ஐட்டம்ஸை நான் வெளியே வாங்கவே மாட்டேன். இந்த மாதிரி ஐட்டம்ஸை நம்ம வாங்கி மட்டும் வீட்டுல சமைப்போம்னு நினைக்கிறீங்களா? ஒரு வாட்டி ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுவோம். ஆனா நம்ம வந்து அதை வந்து சமைக்கவே மாட்டோம். ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம், அதுக்கப்புறம் விட்டுருவோம். அந்த பெரிய பாட்டில் பல வருஷம் ஆனாலும் அந்த ஃப்ரிட்ஜ்ல அப்படியே தான் கிடக்கும். நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். அந்த ரெசிபிஸ்க்காக யூஸ் பண்ணவே மாட்டோம். இந்த குக்கிங்ல வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். ஆனா நான் வந்து எப்பவுமே என் பையனுக்கு வந்து ஹெல்த்தி வெர்ஷனா கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவும், இன்னொன்னு இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத செலவு அப்படின்னு எனக்கு ஒரு விஷயம் தோணும். அதனால நான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து எக்ஸாம்பிளுக்கு எங்க வீட்டுல வாங்கவே மாட்டேன், சுத்தமா வாங்க மாட்டேன் இந்த விஷயத்த. ஒருவேளை என்னைக்காச்சும் எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்க சாப்பிடணும் அப்படின்னு ஆசை இருக்கும் இல்லையா, அன்னைக்கு எந்தையாச்சும் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டேன் அப்படின்னு ஒரு வாட்டி மட்டும் தான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவோம். ஏன்னா வெளியே இருந்து எந்த ஒரு ஃபுட்டு வாங்கிட்டு வந்தா கண்டிப்பா என் பையனுக்கு சிக்கனா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸா இருந்தாலும் சரி, மோஸ்டா அவாய்ட் பண்ணணும்னு நினைப்போம். அவன் முன்னாடி சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்போம். மீறி என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்டோம் அப்படின்னாலும் அந்த மாதிரி டைம்ல அவனுக்கு வந்து ஆப்ஷனா வந்து இந்த பூர்ணம் கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். அவருக்காகவே அந்த டைம்ல அதை செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பேக்கெட்டை நாங்க ஓபன் பண்ணி சாப்பிடுவோம். இந்த மாதிரி நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆர்கனைஸ்டா கிச்சன் வச்சிருக்கிறது. ஆர்கனைஸ்டா கிச்சன் வச்சிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் நான் சொல்றேன். ஒண்ணு, எப்பவுமே கிச்சனை நீட்டா கிளீனா வச்சுக்கோங்க. எதுக்கு அப்படின்னு சொல்றேன்னா, நமக்கு சீக்கிரமா எறும்பு சேர்ந்துரும். அப்புறம் இன்னொரு விஷயம், என்னென்ன பொருட்கள் காலியா இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. என்னென்ன பொருள் இருக்கு தேவையில்லாம நம்ம வாங்குறோம் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம். ரெண்டாவதா ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பொடி வகையா அரைச்சு வச்சுக்கிறது. இதை தான் நான் ஆர்கனைஸ்டா கிச்சன் வச்சுக்கிறது அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயத்தா சொல்லுவேன். ஏன்னா எந்த பொடி வந்து நம்ம வீட்டுல செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா பொடியும் நம்ம மோஸ்டா வீட்டுல செய்யறது தான் பெட்டர்.
ஏதாச்சும் 1-2 பொடி வெளியே வாங்குறோம் அப்படின்னா அது வந்து அடிக்கடி யூஸ் பண்ணாத ஒரு பொருள் அப்படின்னா அதை நீங்க வந்து வெளியே வாங்கி வச்சுக்கலாம். இல்ல நமக்கு அந்த ஐட்டம் வந்து கிடைக்காது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் அப்படின்றது வந்து எனக்கு ரேரா தான் இந்த காஷ்மீரி சில்லியே கிடைக்குது. அதனால நான் வந்து அந்த காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து வெளியே வாங்கிக்கிறேன். அதையும் நான் சீக்கிரமா வந்து வீட்லயே அரைச்சிக்கணும்னு நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்ல மத்தபடி நம்ம பிரியாணி மசாலால இருந்து மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், கரம் மசாலா, ரச பவுடர், இந்த மாதிரி எல்லா ஒரு பொடி வகையும் நம்ம வீட்லயே அரைச்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்பதான் நமக்கு தெரியும் நம்ம மந்த்லி பட்ஜெட்ல வந்து எப்படி பண்ணணும், என்னென்ன பொருள் தேவைப்படுது, என்னென்ன பொருள் தேவைப்படாது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், அன்னைக்கு கிளீன் பண்ணும்போது நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கேன், மளிகை சாமான் வாங்கும் போது எனக்கு வந்து ஏலக்காய் காலி ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆனா ஏலக்காய் காலி ஆகல. நான் கிளீன் பண்ணும்போது எனக்கு ஒரு பாக்கெட் ஏலக்காய் அப்படியே தான் இருக்கு, காலி ஆகல. நான் வீடியோ எல்லாம் எடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஏலக்காய் பாக்கெட்டை பாத்திருக்கேன், எனக்கு அப்படியே இருக்கு ஏலக்காய். சோ நம்ம கிளீன் பண்ணி அடிக்கடி நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி கிளீன் பண்ணாதான் நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிய வரும். ஏலக்காய் காலி ஆகல இருக்கு, அப்ப நம்ம ஏலக்காய் தூள் வீட்லயே அரைச்சு வச்சுக்கலாம். ஏலக்காய் விட நமக்கு ரொம்ப அதிகமா தேவைப்படுது, வீட்லயே நமக்கு இருக்கு, அடுத்த மாசம் நம்ம பட்ஜெட்ல போட வேண்டியது இருக்காது அப்படின்னு நமக்கு பட்ஜெட்லயும் நமக்கு தெரிய வரும். அதுக்குதான் பட்ஜெட் பிளான் பத்தி நம்ம ரொம்ப அதிகமா பேசிட்டே இருக்கோம். அதனால நீங்க மந்த்லி பட்ஜெட்டை வந்து நல்லா பாத்துக்கோங்க, என்னென்ன இருக்கு இல்ல அப்படின்றத. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் can. Water can வந்து நம்ம வெளியே வாங்கும் போது நம்ம கேனை கொடுத்துட்டு 30 ரூபாய் ஆகுது. நான் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது 30 ரூபாய் கேன் கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம். அவ்வளோ ஏன் நம்ம காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து ஆபீஸ் பக்கத்துலயே வந்து ஒரு போர்டு போட்டு மினரல் வாட்டர் வந்து 5 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கேன் புடிச்சிட்டு வந்துக்கிறோம். மோஸ்டா வந்து வீட்லயே வந்து கார்பரேஷன் வாட்டர் புடிச்சு சமைச்சோம் அப்படின்னா சீக்கிரமா வந்து சாப்பாடு வந்து தண்ணி விட்டுருது, இல்ல குழம்பு வந்து சீக்கிரமா கெட்டு போகுது. அந்த மாதிரி இருக்கிறதால நான் வந்து மோஸ்டா 5 ருபீஸ் can தான் புடிச்சிட்டு வந்துக்கிறோம். இதுல இருந்து நான் வந்து வாட்டர் பியூரிஃபையர் போடணும்னு நினைக்கிறேன். ஆனா இன்னும் என் பட்ஜெட்டுக்கு வந்து அது வரல அப்படின்றதுக்காக அது அப்படியே வந்து அந்த பிளான் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா அதுக்கான சேவிங்ஸை நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இப்போதைக்கு நான் 30 ரூபாயில இருந்து 5 ரூபாய் கம்மி பண்ணி 5 ரூபாய் கேன் வாட்டருக்கு வந்திருக்கேன். சாப்பாடு சமைக்க குடிக்க மட்டும் இந்த மினரல் வாட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. மாசத்துல நான் 5 ரூபாய் கொடுத்து ஒரு 15 கேன் பிடிக்கிறேன்னா கூட ஒரு 75 ரூபாய் ஆகும். ஒரு 10 ரூபாய் 10 கேன் பிடிக்கிறேன்னா கூட 50 ரூபாய் ஆகுது எனக்கு. இதை வந்து நான் சீக்கிரமா மாத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க ஃபுல்லா வந்து உப்பு தண்ணி இருக்கிறதால நான் வந்து 5 ரூபாய்க்கு செலவு பண்ணி கண்டிப்பா இந்த வாட்டர் வாங்கியே ஆகணும் அப்படின்றதுக்காக வாங்கிட்டு இருக்கேன். இந்த 5 ருபீஸ் செலவு பண்ற காசை வந்து நான் சேமிச்சேன் அப்படின்னா கண்டிப்பா என்னால வந்து ஒரு வாட்டர் பியூரிஃபையர் வாங்கி வீட்டுல போட முடியும். அந்த சேவிங்ஸை நம்ம சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த நான் இப்ப பண்ணிட்டு இருக்க சேவிங்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை பண்ணலாம். ஏன்னா ஒரே வாட்டி நம்மளாலேயும் எல்லா சேவிங்ஸும் பண்ணிட்டே இருக்க முடியாது. இப்போதைக்கு 5 சவரன் நகைக்காக சேவிங்ஸ் போயிட்டு இருக்கு இல்லையா, அதை ஃபர்ஸ்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு அதுல வாங்குற நகை பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த சேவிங்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நாலாவதா என்னோட டிப் பாத்தீங்கன்னா இந்த ஆயில் யூசேஜ். ஆயில் யூசேஜ் பத்தி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளவு எண்ணெய் ஊத்தி சமைக்கிறோம், தேவையான அளவுக்கு தான் அந்த எண்ணெய் ஊத்துறோமா, என்னென்ன ஆயில் யூஸ் பண்ணணும். ஏன்னா மோஸ்டா சொல்லுவாங்க ஒரே எண்ணெயை நம்ம வருஷம் ஃபுல்லா சமைச்சு சாப்பிடக்கூடாது, மாத்திட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், கோல்டு வின்னர், சன்ஃபிளவர் ஆயில், அப்புறம் பாம் ஆயில். பாம் ஆயில் கூட சத்து கிடையாம இல்ல, சத்து இருக்கு பாம் ஆயில்ல கூட. அதை எப்படி யூஸ் பண்ணணும் நமக்கு தெரியும். அதுக்கேத்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆயில் வந்து மாத்தி மாத்தி இந்த 4-5 ஆயில வந்து நீங்க மாத்தி மாத்தி எந்தெந்த குழம்புக்கு எந்தெந்த ஆயில் நல்லா இருக்குமோ அதுக்கேத்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இந்த வாட்டி வந்து நீங்க ஒரு கோல்டு வின்னர் வாங்கியிருக்கீங்க, பாம் ஆயில் யூஸ் பண்றீங்கன்னா அடுத்த வாட்டி கோல்டு வின்னரை அவாய்ட் பண்ணிட்டு கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, பாம் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த வாட்டி கோல்டு வின்னரும் நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆயில வந்து நீங்க மாத்தி மாத்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமா வந்து டீப் ஃப்ரை பண்ற மாதிரி ஒரு சமையலை வந்து எடுத்துக்காதீங்க, அது நம்ம உடம்புக்கும் கெடுதல் தான், சரிங்களா? அதனால எப்பயாச்சும் மாசத்துல ஒரு 2 வாட்டி நீங்க டீப் ஃப்ரை பண்ணி சமைக்கிற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல. இல்ல ஒரே ஒரு வாட்டி சமைச்சு சாப்பிடுற மாதிரி இருந்தா மோஸ்டா நம்ம டீப் ஃப்ரை பண்ணுவோம். என்ன பண்ணுவோம், சிக்கன் 65, அப்படி இல்லைன்னா காலிஃபிளவர், அப்பளத்துக்கு நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். குழம்புக்கெல்லாம் ரொம்ப கம்மியான எண்ணெய் ஊத்துனாலே நமக்கு போதும். நெய் சேர்க்க முடிஞ்சா ஆயில் ஒரு ஒரு வாட்டி இல்ல அப்படின்னா நம்ம ஒரு சில ஐட்டம்ஸ்க்கு நெய் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நெய் சேர்க்க முடிஞ்சா நிறைய சேர்த்துக்கோங்க. சப்பாத்திக்கெல்லாம் நம்ம ஆயில் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. வடை சுடும் போது கண்டிப்பா நம்ம ஆயில் அதிகமா யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சின்ன கிண்ணமா வச்சு நம்ம ஆயில் ஊத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய ஆயில் மாதிரி தெரியும். ஆனா இதுவே பெரிய கடாய் வச்சு நம்ம எவ்வளவுதான் எண்ணெய் ஊத்தினாலும் கம்மியான எண்ணெய் மாதிரி தான் தெரியும். அதனால நீங்க மோஸ்டா சின்ன பாண்டல் வச்சு ஊத்திக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஆயில் யூசேஜை எப்படி யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஸ்மால் ரிப்பேர் ஒர்க்ஸ் நம்ம வீட்லயே பாக்காது. எக்ஸாம்பிளுக்கு கீழே சிங்க் பைப் உடைஞ்சிருக்கு அப்படின்னா என்ன பண்ணலாம், சுவிட்ச் போர்டு, டோர் லாக் இதெல்லாம் பாருங்க. நீங்க மோஸ்டா லீஸுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த ஒரு ரிப்பேரும் வந்து பண்ணி தர மாட்டாங்க. லீஸ் முடிகிற அளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வீட்டுல வந்தாலும் அதை நீங்களே தான் சரி பண்ணிக்கணும். அவங்க எதுவும் சரி பண்ணி தர மாட்டாங்க அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதே பிரச்சனை தான் எல்லாருக்கும். எங்களுக்கு சிங்க் பைப் பாத்தீங்கன்னா ப்ராப்ளமா இருந்துச்சு. எப்படியும் அவங்க கிட்ட போய் சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க சரி பண்ணி தர மாட்டாங்க. அவங்க கிட்ட காசு கொடுத்தாலும் நமக்கு அதிக ரேட்ல தான் இருக்கும். நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல ஹேட்வர்ஸ் கடை இருக்கு இல்லையா, பிளாஸ்டிக்ல தான் போட்டோம். அது பாத்தீங்கன்னா எங்களுக்கு 80 ருபீஸ் தான் ஆச்சு. நாங்களே வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். என் ஹஸ்பண்டே வந்து மோஸ்டா இதை வந்து சரி பார்த்துருவாங்க. வெளியே வந்து இதுக்காக ஒரு ஆளை வந்து நம்ம கூப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா பாத்ரூம்ல ஸ்விட்ச் பாத்தீங்கன்னா உள்ள இருக்கும் எங்களுக்கு. அந்த உள்ள இருக்க ஸ்விட்ச் பொறுத்த ஃபுல்லா போயிடுச்சு, அவங்க ரெடி பண்ணி தர மாட்டாங்க. அதனால வந்து நாங்களே ரெடி பண்ணிக்கிட்டோம். எவ்வளவு ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்விட்ச் போர்டோட 40 ரூபாய் ஆச்சு எங்களுக்கு. அடுத்ததா டோர் லாக். டோர் லாக்கும் பாத்தீங்கன்னா போயிருந்தது, சுத்தமா உடஞ்சிட்டு இருந்தது. அதுக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 ரூபாய் செலவாச்சு அந்த டோர் லாக். அதுவும் உங்களுக்கு காட்டுறேன் பாத்துக்கோங்க. இதுவே நம்ம அவங்க கிட்ட சொன்னோம் அப்படின்னா எனக்கு இங்க என்ன எவ்வளவு ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 60 ரூபாய், 40 ரூபாய், 300 ரூபாய், 200 ரூபாய் இந்த மாதிரி தான் ஆயிருக்கும். ஆனா அவங்க கிட்ட நம்ம சொல்லியிருந்தோம் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட 2000 ரூபாய் பில்லு போட்டு தந்துருவாங்க. இதுவே அவங்க நம்ம வீட்டை விட்டு காலி பண்ணும்போதும் இதெல்லாம் அவங்க பார்த்து ஒரு 5000 ரூபாய் நமக்கு பில்லா வந்திருக்கும்.
ஆனா இந்த சின்ன சின்ன விஷயத்த நம்மளே வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா யாரையும் ஆள் கூப்பிடாம நம்மளே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த சின்ன சின்ன விஷயத்த மோஸ்டா வந்து லீஸ் இருந்தா அவங்க பண்ணி தர மாட்டாங்க. எந்த ஒரு வீட்டுல ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்கு நம்ம தான் செலவு பண்ணி பண்ணிக்கணும். மாதிரிதான் நாங்க பண்ணிக்கிட்டோம். வீட்டுல இருக்க சின்ன சின்ன ரிப்பேரா இருந்தாலும் சரி, நீங்க வந்து ஒரு சில விஷயத்த கத்துக்கிட்டா போதும், நம்ம வீட்டுல இருக்க சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸை யாரையுமே கூப்பிடாம நம்மளே சரி பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம ஹஸ்பண்ட் தான் வரணும்ன்ற அவசியம் கிடையாது. நம்ம கொஞ்சம் மெனக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா அது என்ன பிரச்சனை அப்படின்றது நமக்கே தெரிய வரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த சோப். நிறைய பேர் சோப் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாத்ரூம்ல வச்சுட்டு நிறைய தண்ணி ஊத்தி, இல்ல நமக்கு பசங்க இருக்காங்கன்னா சொல்லவே தேவையில்ல, பாத்ரூம்ல போய் சோப்பை வந்து நிறைய வேஸ்ட் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்னு வெசல்ஸ் வாஷிங்ல பாத்தீங்கன்னா சோப்பை வந்து நம்ம கண்டபடி போட்டுருவோம். அந்த சோப்ல நிறைய தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில நம்ம சோப்பு ஊறி சோப் சீக்கிரமா கரைஞ்சி போக சான்சஸ் இருக்கு. நீங்க முடிஞ்ச அளவுக்கு சோப்பை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்க கண்டிப்பா ஒரு வெசல் வாஷ் பண்றீங்கன்னா அந்த சோப்பு டப்பால இருக்கிற ஃபர்ஸ்ட் தண்ணி இருக்கா, அந்த தண்ணிய வச்சு ஃபர்ஸ்ட் வெசல்ல ஊத்திட்டு அதுல சோப்பு நிறைய வரும், அந்த சோப்பை ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த சோப்பு டப்பாவை நீங்க கிளீனா மூடி எடுத்து தண்ணி படாத இடத்த வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு ரொம்ப நாள் ரொம்ப மாசம் அந்த சோப்பு வரும் பண்ற விதத்துல தான் இருக்கு. என்னோட 7th tip உங்களுக்கு ஷேர் பண்றேன். மணி சேவிங்ஸ் ஃப்ரம் கிராசரி. நான் கண்டிப்பா நினைப்பேன், எப்ப மளிகை சாமான் வாங்கினாலும் நம்ம மளிகை சாமானுக்குன்னு ஒரு தனியா ஒரு அமௌண்ட் எடுத்து வைப்போம் இல்லையா, அந்த அமௌண்ட்ல வந்து அட்லீஸ்ட் ஒரு 500 ரூபாய் வாச்சும் எடுத்து வைக்கணும். 500 முடியலையா ஒரு 300 ரூபாய் வாச்சும் எடுத்து வைக்கணும்னு நான் எப்பவுமே நினைப்பேன். கண்டிப்பா இதுவரையும் நான் ஃபாலோ பண்ற ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் மந்த்லி கிராசரி வாங்குறேன்னா அந்த கிராசரி மளிகை பொருள்ல இருந்து ஒரு 500 ரூபாய், ஒரு 500 ரூபாய் வாச்சு 300 ரூபாய் 200 ரூபாய் வாச்சு எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சு தனியா எடுத்து வைப்பேன். மளிகை சாமான் நமக்கு தேவையான அளவுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு மிச்ச அமௌண்ட்டை நான் எடுத்து வச்சுப்பேன். நான் சேவ் பண்றதுல இதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததா இப்ப நீங்க மாடியில வந்து வீடு வாடகைக்கு இருக்கீங்க, லீஸுக்கு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். நம்ம வந்து வீட்லயே வந்து பிளாஸ்டிக்கான பொருள்லாம் நம்ம கிட்ட நிறைய கிடைக்கும் இல்லையா, அதுல வந்து நம்ம வாங்கிட்டு வர்ற கொத்தமல்லி இல்ல கீரை புதினா இதெல்லாம் நட்டு வச்சா போதும். இல்ல வேற யாருக்காச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் தராங்க காயில, இதை வந்து நட்டு வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்கும், உங்களுக்கு கீரை தரும், இல்ல கத்திரிக்காய் தரும், முள்ளாங்கி தரும் அப்படின்னா அதெல்லாம் நீங்க உங்க வீட்டுல இருக்கிற பிளாஸ்டிக் பொருள்ல இருந்து நீங்க எப்படி எல்லாம் நட்டு வைக்கிறீங்க அப்படின்றத நட்டு வச்சுக்கோங்க. இதுல இருந்து நமக்கு ஒரு நாளோட காய்கறி செலவு இருக்காது. நம்ம வீட்டுல இருந்த கீரை வச்சு நம்ம வந்து எப்படி வந்து அன்னைக்கு தேவையான குழம்ப முடிச்சிடலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இன்னொன்னு, எங்க வீட்டுல வாழை மரம் இந்த மாதிரி எல்லாம் நட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழைப்பழத்துக்கான காசு மிச்சமா இருக்கும். முருங்கை செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை, முருங்கக்காய் இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு மணியும் சேவ் பண்ணி தரும், நம்ம ஹெல்த்தியான ஹேபிட்ஸ்க்கு கொண்டு போகும். நம்ம வந்து ஒரு சத்தான உணவு தான் சாப்பிடுறோம் அப்படின்றது நமக்குள்ள நமக்கே நம்பிக்கை வர ஆரம்பிச்சிடும். வாழை மரத்துல நமக்கு என்னென்ன கொடுக்கும்? ஃபர்ஸ்ட் வாழைப்பூ, அதுல வந்து பஜ்ஜி போடலாமா, வடை செஞ்சுக்கலாமா, இல்ல அதுல எதையாச்சும் துவையல் பண்ணலாமா, இந்த மாதிரி ஒரு விஷயத்திலேயே நமக்கு 4-5 ஆப்ஷன் இருக்கும். இதுவே வாழை பழத்துல நம்ம வாழை பழம் ஆகிறதுக்கு முன்னாடி அதுல வந்து கொஞ்சம் காயா இருக்கும்போது பஜ்ஜி போடலாமா, இல்ல அதுல வந்து பழத்துல வந்து கேக் செய்யலாமா? இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு நம்ம வாழை மரத்திலேயே. அதே கீரை பாருங்க, கீரை வடை போட்டுக்கலாம், கீரை துவையல் செஞ்சுக்கலாம், கீரை வந்து குழம்பு வச்சுக்கலாம். ஒரு சின்ன விஷயத்த நமக்கு 4-5 ஆப்ஷன்ஸ் தரும். கத்திரிக்காய் இருக்கா, கத்திரிக்காய் வந்து பொரியல் பண்ணிக்கலாமா, இல்ல கூட்டு பண்ணிக்கலாமா, இல்ல பஜ்ஜி மாதிரி செஞ்சுக்கலாமா, இல்ல கார குழம்பு மாதிரி வச்சுக்கலாமா, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சுக்கலாமா. இந்த மாதிரி நமக்கு ஒரு சின்ன விஷயத்திலேயே நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். அது நம்ம வீட்டுல வந்து நம்மளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதனால நமக்கு நிறைய பணம் வந்து மிச்சமாகும். அடுத்ததான் என்னோட முக்கியமான ஒரு விஷயம், நம்ம வீட்டுல நம்ம துணி எடுத்துக்கோங்களேன். நம்ம துணி எல்லாம் வந்து ஒரு காட்டன்ல நிறைய காட்டன் துணி இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதை மோஸ்டா வந்து நம்மளே கையில துவைச்சுப்போம், மிஷின்ல கண்டிப்பா போட மாட்டோம். ஏன்னா நம்ம துணி வந்து வேஸ்டா போயிடும் அப்படின்றது ஒரு காரணத்துக்காக. ஒரு துணி எடுத்துக்கிட்டீங்க, இன்னைக்கு போடுறீங்க, இன்னைக்கே துவைச்சு போட்டுறீங்க. ஒரு கொஞ்சமா நீங்க சாதம் வடிக்கிறீங்க, கொஞ்சம் கஞ்சி தண்ணி வருது அப்படின்னா அந்த கஞ்சி தண்ணியில நீங்க அலசி காய வச்சிடுறீங்க, மறுநாள் அயன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மோஸ்டா என் அப்பா வந்து வேஷ்டி நிறைய வந்து கட்டுவாங்க. வேஷ்டி வெள்ளை வேஷ்டி அப்படின்றதால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியாச்சும் நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வேஷ்டியில கரை பற்றும், இல்ல ஏதாச்சும் ஒரு டல்னஸ் இருக்கும், வெள்ளை வேஷ்டி பளிச்சுன்னு இருக்காது, ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்கும். இது நம்ம வெளியே கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா 1000 ரூபாய்க்கு மேல நமக்கு ஆகும். ஏன்னா ஒரு வேஷ்டி இருந்தா பரவாயில்ல, நமக்கு நிறைய வேஷ்டி இருக்கும், நிறைய வந்து துவைக்க வேண்டியதா இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆலா பாட்டில் வாங்கி வச்சிருப்பேன். இந்த ஆலா பாட்டில் பாத்தீங்கன்னா 100 ரூபாய், 1 லிட்டர் பாட்டில். இத பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே ஊத்தணும் அப்படின்னா வெள்ளை வேஷ்டியில இருக்கிற கரை போகும். ஆனா வெள்ளை வேஷ்டியில பார்டர்ல ஒரு கலர் நமக்கு கொடுத்திருப்பாங்க இல்லையா, அதெல்லாமே வந்து நமக்கு கலர் வந்து ஷேட் ஆயிடும், ஃபேட் ஆயிடும், புரியுதுங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அந்த கலர் எல்லாம் போயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஆலாவை ஒரு தண்ணியில ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த வெள்ளை வேஷ்டியை அதுல கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோச்சோம். இல்ல ஒரு இடத்துல ரொம்ப கரை இருக்கு அப்படின்னா லைட்டா இந்த மூடியில வந்து ஒரு தண்ணியே ஊத்தாம இந்த ஆலாவை மட்டும் லைட்டா அந்த இடத்துல கரை இருக்கிற அந்த வெள்ளை வேஷ்டியில மட்டும்தான், மத்த எந்த கலர் வேஷ்டிலையும் கிடையாது, அந்த வெள்ளை வேஷ்டியில இருக்கிற இடத்துல கரெக்டா ஊத்தணும் அப்படின்னா அந்த கலர் எல்லாமே போயிடும். நமக்கு என்ன தேவையோ அப்படின்ற மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு ஒயிட் கலர்ல நமக்கு அந்த வெள்ளை வேஷ்டி தோச்சி வந்துரும். நான் என்ன பண்ணுவேன், இன்னைக்கு அந்த வெள்ளை வேஷ்டி துவைக்கிறேன் அப்படின்னா இன்னைக்கு நான் வந்து எல்லாத்தையும் துவைச்சி ஆற வச்சிடுறேன். ஈவினிங் வந்து ஒரு சேர் மேல கொண்டு வந்து போட்டுருவேன். இன்னைக்கே நான் வந்து அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். மத்த வேலை எல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு நான் துவைக்கிறேன் இல்லையா, அந்த டைமை பார்த்து அந்த வெள்ளை வேஷ்டி எல்லாம் அயன் பண்ணி ஒரு பேப்பர்ல மடிச்சு எடுத்து ஒரு கவர்ல எடுத்து வச்சிருவேன். இதை வந்து நான் என்னால ஒரே நாள் பண்ண முடியாது அப்படின்னா கண்டிப்பா பிரிச்சுப்பேன். இன்னைக்கு ஒரு 3 வேஷ்டி துவைக்கிறேன், 3 வேஷ்டி காய வச்சு 3 வேஷ்டி அயன் பண்றேன் அப்படின்னா ஒரு 3 நாள் கழிச்சு திருப்பி ஒரு 3 வேஷ்டி துவைச்சு திருப்பி காய வச்சு திருப்பி அயன் பண்ணிப்பேன். இந்த மாதிரி வந்து நான் என் டைமிங்கை வந்து ஸ்பிளிட் பண்ணி செஞ்சுப்பேன். வீடும் கிளீன் ஆகுற மாதிரி இருக்கும். இன்னொன்னு நம்ம அடுத்தவங்க மத்தவங்க கிட்ட கொடுத்து ஒரு 1000 2000 செலவு பண்றதை விட நமக்கு ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது இந்த வேலையை சின்ன சின்னதா செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும், பணமும் வந்து இதுக்கேத்த பணம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு சேவிங்ஸ் பண்ற மாதிரியும் இருக்கும். நான் வந்து மோஸ்டா இந்த மாதிரி தான் க்ளோத்ஸ் வந்து அயன் பண்ணிக்கிறதுக்கும் வாஷ் பண்றதுக்கும் யூஸ் ஆகும். இந்த ஆலான்றது வந்து கலர்ஸ்ல யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து கலர் வந்து போயிடும், சுத்தமா இருக்காது, வேஸ்டா போயிடும் அந்த Dress. அதுக்காக வெள்ளை வேஷ்டிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணோம். அந்த வெள்ளை வேஷ்டிக்கும் கலர் இருக்கிற இடத்துல கண்டிப்பா யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்ததா என்னோட முக்கியமான டிப், மோஸ்டா வந்து நான் என்ன சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸுக்கு கண்டிப்பா ஒரு காய், ஏதாச்சும் ஒரு காய் சமைச்சு தரணும், ஹெல்த்தி வெர்ஷனா அவனுக்கு வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு தரணும் அப்படின்றது தான் மோஸ்டா சூஸ் பண்ணிடுவேன். இதனால எனக்கு காசு வந்து நிறைய மிச்சம் ஆகுற சான்சஸ் இருக்கு. ஏன்னு சொன்னா நான் வெளியே போயிட்டு இதுக்காக தனியா பிஸ்கெட், சாக்லேட்டு, ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்ப தனியா ஒரு ஐட்டம்ஸ், திங்ஸ் எல்லாமே வாங்குவோம். ஆனா நான் சூஸ் பண்றது மோஸ்டா என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்ல என்ன இருக்கு, என்ன வந்து ஸ்நாக்ஸ் பண்ணி தரலாம் அப்படின்றது வச்சுதான் நான் வந்து மோஸ்டா சூஸ் பண்ணுவேன். சுண்டல் வேக வைக்கிறதுக்கு, காராமணி, இல்ல ஹெல்த்தியா மக்கானா, பாஸ்தா, பர்ஃபி, பாசிப்பருப்பு வறுத்தது, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நான் சூஸ் பண்ணி மோஸ்டா ஸ்நாக்ஸா கொடுத்து அனுப்புவேன். வாரத்துல ஒரு நாள் என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து பிஸ்கெட்ஸும் கொடுத்து அனுப்புவேன். பிஸ்கெட், ரஸ்க்கு இந்த மாதிரி கூட கொடுத்து அனுப்புவேன். நான் மோஸ்டா ஹெல்த்தியர் ஆப்ஷனுக்கு நம்ம ஃபுட் ஐட்டம்ஸை சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு காசு ரொம்ப செலவாகிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அவுட் சைட் ஃபுட்டை வந்து நம்மளால எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ குறைச்சிக்கலாம். நானும் வந்து ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுறவ தான். அப்படி எப்படி என்ன, மாசத்துல ஒரு நாள் கண்டிப்பா ஃப்ரைட் ரைஸ் இருக்கும். கண்டிப்பா மாசத்துல ஒரே ஒரு நாள் கண்டிப்பா ஃப்ரைட் ரைஸ் இருக்கும். என்னைக்காச்சும் எனக்கு வந்து தோணுச்சு சாப்பிட பிடிக்கல அப்படின்னும் போது என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து நாங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அதுதான் எங்களோட அவுட் சைட் ஃபுட்டாவே இருக்கும் மோஸ்டா. பிரியாணி வேணும் அப்படின்னா கூட எனக்கு வெளியே வந்து சாப்பிட பிடிக்காது. மோஸ்டா வீட்லயே சாப்பிட்டு பழகிட்டதால வந்து மோஸ்டா அவுட் சைட் ஃபுட் வந்து நாங்க அவாய்ட் பண்ணிப்போம். மோஸ்டா அவுட் சைட் நாங்க வெளியே போனாலே வந்து வீட்டுல சாப்பிட்டு போயிடுவோம், இல்ல வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றது தான் போயிடுவோம். இல்ல பேக் பண்ணி என் பையனுக்காக மட்டும் எடுத்துட்டு போயிடுவோம். நம்மளுக்கு இப்ப நான் பாரிஸ் கிளம்புறேன், காலையில ஒரு 8 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவேன் அப்படின்னா காலையில மட்டும் வீட்டுல என்ன இருக்கோ அதை சாப்பிட்டுட்டு பாரிஸ் போயிட்டு ஒரு மணிக்கு 3 மணிக்கு வந்தா கூட வீட்டுலதான் வந்து சாப்பிடுவேன். அது எனக்கு ஒரு ஹேபிட்டாவே மாறிடுச்சு. நான் வெளியே சாப்பிடணும்னா கூட மோஸ்டா ஜூஸ் தான் போயிடுவேன். ஆரஞ்சு ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ், இந்த மாதிரி ஜூஸ் ஐட்டம்ஸ் மட்டும் தான் போயிடுவோம். நம்ம ஒரு வாட்டி நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கே வந்து அது செட் ஆயிடும். நமக்குள்ள வெளியே சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு இன்ட்யூஷன் வந்து நமக்கே வர ஆரம்பிச்சிடும். வெளியே அதிகமா சாப்பிட மாட்டோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிடறதுக்கு தப்பு இல்ல, மாசத்துல ஒரு 2 வாட்டி. ஆனா அடிக்கடி சாப்பிட்டு நமக்கு டாக்டருக்கு வந்து ஃபீஸ் கொடுக்கறத விட நம்ம வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ஹெல்த்தியா வெர்ஷன் ஃபுட்டுக்காக செலவு பண்றதுக்கு தப்பு கிடையாது. இந்த 10 டிப்ஸுமே நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம கையில வந்து நிறைய அமௌண்ட் வந்து மிச்சமாகும். இன்னும் கொஞ்சம் சில டிப்ஸ் இருக்கு, அதை நான் ஃபாலோ பண்றது, அந்த அமௌண்ட்டை ஃபாலோ பண்றது எப்படி அப்படின்றத நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்றேன். டிப்ஸ் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.